முதல்ல இந்த இமேஜை பாருங்கள், என்ன போட்டிருக்கு? ஒன்லி அட்மின், அட்மின் மட்டும்தான் மெசேஜ் பண்ணும். இது zomato ஓட என்ன ஆப்பு? WhatsApp group chat. இதில் முக்கியமாக நடக்கிற விஷயங்களை லைவில் இருக்கிறவங்க டெலிவரி காய்ஸ் நாங்கள் தான். ஆனால் நாங்கள் அதில் மெசேஜ் பண்ண முடியாது. டெமோக்ரட்டி. சரி, இன்னொரு இது வரும். இப்போ ஒரு இமேஜ், அதை பாருங்கள். பார்த்தீங்களா? Noodles theory. இது வந்து ஒரு ஹோட்டல், அடையார் நகர் ஹோட்டல். கரெக்டாக அந்த ரவுண்டானா திரும்பினா பெசன்ட் நகர் போகிற வழியில் இருக்கிற கார்னரில் இருக்கிற ஹோட்டல். ஆர்டர் வந்தால் போய் ஆர்டர் வாங்கிட்டு கஸ்டமர்கிட்ட கொடுக்கறது, அதான் எங்கள் வேலை. கரெக்டு தான். ஆனால் ஒரு சில சமயம் லேட்டாகும், அவங்க லேட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு பாவம் என்ன வேலையோ. அந்தமாரி ஒரு 5 நிமிஷம் ஆகும்னு சொன்னாங்க. சரி, வெயில் அடிச்சுது, வெளியவும் இடம் கிடையாது. பார்த்தீங்களா, வெளியே இடம் கிடையாது. அதனால் உள்ளே உக்காந்துருந்தேன். உள்ளே உக்காந்த என்ன, வெளியே போ அப்படின்ட்டாங்க. ஏன்னா அப்படி அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்களாம். இல்லைன்னா அவங்க வேலையை விட்டே தூக்கிடுவாரா அவங்க ஓனர். அந்த நூடுல்ஸ் தியரி ஹோட்டலோட ஓனர் அந்த மேனேஜரை வேலையை விட்டு தூக்கிடுவாராம். பாருங்க, நாங்கள் உள்ளே உட்காந்தா பாவம் அவங்களுக்கு என்ன ஆகுமோ. அப்போ எங்களுக்கு நாங்கள் வெயிட் பண்ணுறோமே, உங்களோட ஃபுட்டு தானே எடுத்துகிட்டு போகிறோம், உங்களோட ஃபுட்டு தானே எடுத்துகிட்டு போகிறோம். அப்போ எங்களுக்கு சேர் எங்கே, குடிக்க தண்ணி எங்கே, பாத்ரூம் வசதி எங்கே? எதுவுமே இல்லை, பிளாங்க். நீ எக்கேடு கேட்டு வேணா போ, எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. உங்களெல்லாம் நாங்கள் ஒரு ஆளாகவே மதிக்கிறது கிடையாது. இதுதான் நடக்குது. இதை நான் போய் டிஎல் கிட்ட சொன்னால் அந்த டிஎல் எனக்கு சமாதானம் பேசுகிற மாரி அவராலே ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இவங்க வந்து ரெஸ்டாரண்ட்டை நம்பி தான் இருக்காங்க, கரெக்டாக? அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கேட்பாங்க. அதுக்காக தான் நம்ம யூனிட்டாக இருந்தால், ஒரு யூனிட்டியாக இருந்தால் கேட்கலாம். தனியாக நான் மட்டும் அங்கே போய் கத்தனோன்னா ஒன்றும் நடக்காது, சமாளித்து அமுச்சு விட்ருவாங்க. ஒவ்வொரு ஹோட்டல்லையும் தண்ணி, உட்கார சேரு, போக பாத்ரூமு இருக்கணும், இருக்க வைக்கணும். அதுக்காக போராடணும்.